வருவாய் பேரிடர் மேலாண்மை நில அளவை துறையில் ஒப்பந்த தற்காலிக தொகுப்பூதிய பணியிடங்களை கைவிட வேண்டும் என்பன 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பணி முடிந்து 100க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையில் பணிபுரிபவர்களின் உயிர் உடைமைகளை பாதுகாக்கவும், தாக்குதல் நடைபெறும் பட்சத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தினை தமிழக அரசு உருவாக்கிட வேண்டும். வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை நில அளவை துறையில் ஒப்பந்த தற்காலிக தொகுப்பூதிய பணியிடங்களை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பணியை முடித்துவிட்டு தமிழக அரசுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பணிச்சுமையை களைய வாரத்திற்கு 2 முறை முகாம் நடத்த வேண்டும். மேலும் இதுகுறித்து வருவாய்த்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் 15 நாட்கள் நீண்ட விடுப்பு எடுத்து போராட்டம் செய்ய உள்ளதாக கூறினார்.
5ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள அதீத பணி நெருக்கடிகளை களைய வேண்டும். வருவாய்த்துறையிலே காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறையிலே கான்ட்ராக்ட் முறையிலே தனியார் மயத்தை புகுத்தக்கூடாது. வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். கருணை அடிப்படை பணி நியமனத்திற்கான உச்சவரம்பினை 25% உயர்த்த வேண்டும். ஜூலை 1ஆம் தேதி வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் என்பதை உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 25ஆம் தேதி முதல் நாங்கள் தொடர்ச்சியாக பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இன்றைய தினம் தமிழகத்தில் 38 மாவட்டத்தில் 42,000 வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த கூட்டமைப்பின் சார்பிலே கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். எங்களுடைய கோரிக்கையில் முதல் கோரிக்கை அரசினால் ஏற்கப்பட்டு நேற்றைக்கு முன்தினம் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில் விரிவான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்ட அரசாணைகளாக வெளியிடப்பட வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் ஏற்கனவே இந்த கூட்டமைப்பின் உயர்மட்ட குழுவில் முடிவு செய்தபடி எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் 15 நாட்கள் 42,000 வருவாய்த்துறை ஊழியர்களும் ஒட்டுமொத்தமாக ஈட்டி விடுப்பெடுத்து தொடர்ச்சியாக மாவட்ட தலைநகரிலே மாநில தலைநகரிலே காத்திருப்பு போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சு. சங்கரலிங்கம், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.